You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
வடக்கு கிழக்கு வாழ் தமிழர் தேசமாக ஒன்றிணைந்து எமக்கு இழைக்கப்பட்ட கோடுகளுக்கு அப்பால் உள்ள சிறப்புற நடைபெறுவதற்கு ஒத்துழைக்குமாறு கேட்டு.
செலுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட பந்தலில் நிகழ்வின் இறுதி எப்படியாக இதை அமைத்து இந்த நிகழ்வை முடிப்பதாக அறிவித்திருந்தோம். அந்த நிலையில் எங்களால் சீரிய திட்டமிடல் என்பதில் ஒரு சிறு கஷ்டம் இருந்தது. ஏனெனில் அண்ணா மன்னார்குடி உயர்ஸ்தானிகர் அவர்களது நிகழ்ச்சி நிரல் யாருக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்ததே. இன்று மாலை நான்கு மணிக்கு முன்பதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு வருகை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நிலையில் அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை கையளிப்பதற்காக அவர் இருக்கின்றோம். நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை அதற்காக அத்தனை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இதை ஒரு மறியல் போராட்டமாக, ஒரு புரொட்டஸ்ட் என்ற நிலைக்கு அவர்கள் எண்ணக்கூடாது. நாங்கள் சாத்வீகமான முறையில், அமைதியான முறையில் ஒன்று திரண்டு அவரிடம் எங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அவர் வந்து சென்றதன் பிற்பாடு திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம் செம்மணி வீதியூடாக சென்று ஏவி வீதியூடாக சென்று மீண்டும் தபாற்பட்டி சந்தியை அடைந்து அங்கிருந்து சித்துப்பாத்தி மைதா மயானத்திற்கு வருவதுடன் இந்த பேரணி நிறைவு பெறும். ஏனையவை நாங்கள் நேற்றே கூறியது போல இந்த தீச்சட்டி ஒரு தீச்சட்டியை தாங்கிய சிறுவத்தினால் பிரதியீடு செய்யப்படும். அலங்கரிக்கப்பட்ட ஊன்றியில் இந்த தீச்சட்டி ஏற்றப்படும். இந்த தீச்சட்டியில் இருந்து பெறப்படும் தீ கங்குகள் சிறு சிறு சட்டிகள் மூலமாக தியாகதீபம் திலீபன் அண்ணா, தந்தை செல்வா, யாழ் நூலகம், தமிழாராய்ச்சி மாநாடு படுகொலை நடந்த இடம், ஊடகவியலாளர்கள் பிரதேசம் மற்றும் சித்துப்பாத்தி இந்து மயானம் ஆகிய அந்த பிரதேசங்களில் அந்த தணல் சிறு சிறு சட்டிகளில் தாங்கப்பட்டு நினைவாக கடத்தப்பட்டு அங்கு வைக்கப்படும். அதன் இறுதியில் இந்த பிரதான சட்டி செம்மணி நீரேரி பகுதியில் நீருடன் நீராக கலக்கப்படும். இதுதான் இந்த அணையா தீபத்தின் அணையா தீபத்திலிருந்து பல தீபங்களை உருவாக்குகின்றோம்.